எல்லாருக்கும் ஹாய். என்னோடய குரூப் டூ ப்ரிப்பரேஷனோட செகண்ட் டே இது. ஃபஸ்ட் டே எப்படி போணுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நான் என்னென்ன படிக்கணும் அப்படின்னு நினச்சேனோ அதை என்னால் படிக்கவே முடியல. கண்டிப்பாக ஒரு லெசன் தான் ஜிஎஸ்சில் என்னால் படிக்க முடிஞ்சுது. நான் எய்ம் பண்ணது த்ரீ லெசன், ஆனால் என்னால் படிக்க முடிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லெசன் தான் படிக்க முடிஞ்சுது. அதுவும் என்னால் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியல. நம் ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் எனக்கு வந்து வந்துருச்சு. படிக்கலாமா, குரூப் டூ எழுதலாமா வேண்டாமா, நம்மளால் படிச்சிட முடியுமா, வேக்கன்சி கம்மியாக இருக்குது, அதில் நம்மளோட கம்யூனிட்டிக்கு இவ்வளோ தான் இருக்கும், நம்மள்ட்ட பிஎஸ்டிஎம் கிடையாது, எதுவும் கிடையாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கன்ஃபியூஷன். ட்ராப் பண்ணிடலாங்கிற சுச்சுவேஷன் வரைக்கும் எனக்கு வந்து போணுச்சு. அவ்வளோ திங்கிங் நடந்துட்டு இருந்துச்சு. ஒரே கன்ஃபியூஸ் தான், படிக்கவே முடியல. படிக்கணும்னு தோணுது, ஆனால் என்னால் படிக்க முடியல. இவ்வளோ எண்ணமும் எனக்குள்ளே வருது. நமக்கு இப்போ வயசு முப்பத்தி மூணு ஆகுது, அடுத்து முப்பத்தி நாலு, அப்பயும் நமக்கு கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது? இதே மாதிரி இவ்வளோ எஃபர்ட் போட்டே நமக்கு கிடைக்கல, இன்னுமலுக்கு இந்த டைம் நமக்கு கிடைக்குமா, இப்படி படிக்க முடியுமா அப்படிங்கிற ஏகப்பட்ட நினைவுகள் வந்து மாறி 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 வந்துட்டு போயிட்டே இருந்துச்சு. ஆக மொத்தம் என்னால் படிக்க முடியல கான்சன்ட்ரேட் பண்ணி. இருந்தாலுமே நான் திருப்பியும் கன்சிஸ்டன்சியாக நம்ம படிக்கணும், கிடைக்குதோ கிடைக்கலையோ முயற்சிங்கிறத நம்மளால் விட்டுடக்கூடாது. ஏதோ நம்ம படித்ததுக்கு கண்டிப்பாக நமக்கு ஏதாச்சும் ஒரு பலன் ஏதோ ஒரு வகையில் நமக்கு கண்டிப்பாக கிடைச்சே தீரும். ஸோ நம்ம படிக்கிறத மட்டும் விட்டுட வேணாம். எனக்குன்னு தெரிஞ்சது படிக்க தான் எனக்கு தெரியும். ஸோ நம்ம படிக்கும் படிப்பை வந்து நம்ம விட்டுட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நேத்தி நான் என்னென்னமோ நினச்சேன். மூணு லெசன் ஜிஎஸ், மூணு லெசன் ரிவிஷன் பார்க்க வேண்டிய லெசன் தான் அது. ஆனால் அதில் உள்ள ஒரு லெசனை படிக்கிறதே எனக்கு புதுசாக படிக்கிற மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷன் சுத்தமாக இல்லை. தமிழை சுத்தமாக தொடவே இல்லை. தமிழில் எதை படிக்கிறதுனே எனக்கு தெரியல சுத்தமாக. புக்கை படிக்கிறதா இல்லை அவுட் சோர்ஸை படிக்கணுமா, என்ன படிக்கணும்னு ஒன்றும் புரியல. மேத்ஸ் மட்டும்தான் நமக்கு புரியுது, இதுதான் மேத்ஸ் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு விளங்குதே தவிர மற்றபடி இந்த தமிழ் பற்றியும் ஜிஎஸ் பற்றியும் எனக்கு ஒரு ஐடியாவே இல்லாமல் இருந்துச்சு.
மாங்கொத்து உன்கிட்ட நிக்குது.
இருந்தாலும் சரி நம்ம படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
மொட்டைனா உன் பின்னாடி தான் இருக்கு. உன் பின்னாடி தான் இருக்கு.
தம்பி பேசிக்கிட்டு இருக்கான். அவரும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டார். அவரை வச்சுக்கிட்டே இப்போ படிக்க நான் வந்து தமிழை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இவ்வளோ கன்ஃபியூஷன் படிக்கிற உங்களுக்கும் எல்லாருக்கும் இருக்கும். எனக்கு வந்து நான் இது வரைக்கும் ஸ்கூல் புக்ஸை தான் படிச்சிருந்தேன். இது வந்து ஆசான் புக்கு. இது வந்து லாஸ்ட் டைம் நான் வாங்கியிருந்தேன் குரூப் ஃபோருக்காக. பட் நான் இது வந்து யூஸ் பண்ணலை. எனக்கு வந்து அதில் படித்ததுனால அதையே நான் வந்து படிச்சிட்டு இருந்தேன், புக்கையே படிச்சிட்டு இருந்தேன்.
இப்போ தான் இதை எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து சிலபஸ் வைஸ் இருக்குது, நியூ புக் இருக்குது, ஓல்டு புக் இருக்குது, ஸ்பெஷல் அந்த தமிழோட சிறப்பு தமிழும் இருக்குது அப்படிங்கிறதுனால இதை நான் வந்து கம்பைலேஷனாக இருக்குது அப்படிங்கிறதுனால இதை எடுத்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். எனிவே நம்மளுக்கு வந்து இப்போ படிக்கிறதுலேருந்து நமக்கு கேட்க போகிறது கிடையாது. ஆனாலும் அந்த செவன்த் யூனிட் வந்து படிக்கிறதுலேருந்து தான் கேட்பாங்க. கண்டிப்பாக டென்த்து வரைக்கும் உள்ள புக்லேருந்து தான் கேட்டிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் நமக்கு எந்த கன்ஃபியூஷனும் அந்த செவன்த்து யூனிட் வந்து நம்ம ஃபுல்லாக படிச்சிடலாம். இன்னொரு விஷயம் தெரிஞ்சு சொல்லணும்னு நினச்சேன். கலைச்சொற்கள் பற்றி ஒரு டவுட்டாக இருந்துச்சு. கலைச்சொற்கள் எல்லாமே வந்து ஒரு ஃப்ரெண்ட் சொன்னாங்க, தமிழ் வளர்ச்சித்துறை அதுலேருந்து தான் வந்து ஃபுல்லாகவே கேட்டிருக்காங்க. அந்த சயின்ஸில் கேட்ட கொஷின் கூட அந்த கலைச்சொற்களில் தான் இருந்திருக்கு. ஸோ தம் அந்த கலைச்சொற்களை சைட் பை சைட் டெய்லி ஒரு ரெண்டு பேஜ் மூணு பேஜுன்னு நீங்கள் வந்து தமிழ் வளர்ச்சித்துறையில் உள்ளதை டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கிட்டே இருங்க. அவங்க வெப்சைட்லேயே இருக்கும், கலைச்சொல் வேட்டைன்னு போட்டு இருக்கும். அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு டெய்லி படிங்க. எக்ஸாம் வரைக்கும் கூட படிக்கலாம். ஏன்னா நமக்கு அதில் பத்து மார்க்கு வந்து இருக்குது. அந்த பத்து மார்க்கை நம்ம வந்து விட்டுடக்கூடாது. ஸோ ஆசான் புக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்டிருந்தாங்க. ஆசான் புக் வந்து நல்லா தான் இருக்குது. நான் ஃபுல்லாக இந்த ஆசான் புக் வந்து படிக்கல, ரிவ்யூ தான் ஆல்ரெடி நான் பார்த்துருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த நியூ புக்கு ஓல்டு புக்கு அது எல்லாமே கொஞ்சம் கம்பைல் பண்ணி இதில் கொடுத்துருக்காங்க தான். ஃபுல்லாக ஓரளவுக்கு கவர் ஆகி இருக்குது. ஸோ படிக்கலாம். புக்கு இல்லாதவங்க ஆசான் புக்கை வந்து யூஸ் பண்ணி படிக்கலாம். ஏன்னா நம்ம இன்னுமலுக்கு இலக்கணத்தை ஒவ்வொரு லெசன் பின்னாடியும் போய் நியூ புக்கு ஓல்டு புக்குன்னு தேடி படிக்கிறதுக்கு இது ஃபுல்லாக ஒரு கம்பைலேஷனாக இருக்கிறதுனால இதை படிங்க, யூஸ் பண்ணலாம். ஏன்னா நமக்கு தேவை கான்செப்ட் தான். இன்னமளுக்கு ம மக்கப் பண்ணுறதெல்லாம் கிடையாது. என்ன கான்செப்ட்டுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக படிங்க, படிக்க ஆரம்பிங்க. மொதல் நாள் ஒரு லெசன் படிக்க முடிஞ்சாலும் படிங்க. அடுத்த நாள் அது ரெண்டு லெசனாக மாறும், மூணு லெசனாக மாறும். ஒரு பார்ட்டாச்சும் நம்ம கண்டிப்பாக முடிச்சிட முடியும் எக்ஸாமுக்குள்ளே. ஸோ படிக்க ஆரம்பிச்சிடுங்க. என்னடா இவ்வளோ கன்ஃபியூஷன் வருது எனக்கு, இவ்வளோவும் உங்களுக்கும் வரும். அதை டேக்கிள் பண்ணி தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருங்க. போயிட்டே இருந்து ஒரு லெசன் படிக்க முடிஞ்சுதா சரி, நேற்று படிக்கல இன்றைக்கி ஒரு லெசன் படிச்சிருக்கோம் அவ்வளோதான், நாளைக்கு ரெண்டு லெசன் படிப்போம் அப்படிங்கிற கான்செப்டை வச்சுட்டு நம்ம அப்படியே படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். சரிங்க, ஒரு ஹாய் சொல்லிடுங்கடி. அவர் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்ருக்காரு. அடுத்து அவரும் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவார் என்னோடய பையன். ஓகே, நீங்கள் எல்லாருமே படிக்க ஆரம்பிச்சிடுங்க. நல்லா படிப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியோடு படிக்க ஆரம்பிச்சிடுங்க. எந்த ஒரு சிந்தனையும் வேணாம். அட்டம்ப்டை கொடுப்போம், முயற்சியை கொடுப்போம். முயற்சி பண்ணி தோற்று போனால் பரவாயில்ல, முயற்சிக்காமலே தோற்கிறது தான் நமக்கு வந்து ரொம்ப ஒரு தப்பான செயல். ஸோ முயற்சி பண்ணுங்கள், தோற்றா பரவாயில்ல, அது ஒரு அனுபவம் தான் நமக்கு. ஓகேவா? Thank you, thank you so much.